Hello friends, good morning. Birthday கொண்டாடுறவங்களுக்கும் wedding day கொண்டாடுறவங்களுக்கும் எங்கள் சைட்லேருந்து விஷஸ்ங்க. இங்கே வந்து அப்பா விஜய் வந்து அப்படியே கோவமாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படியே வெளியே வருவார். இந்த இடத்துல தாத்தா கிட்ட வந்து விஜய் ஒன்று சொல்லுவார், தாத்தா உங்களுக்கு சர்ப்ரைஸ்ன்னு நான் ஒன்று சொன்னேன் பார்த்தியா, அது காவேரி வந்த பிறகு சொல்லலான்னு நினச்சேன், ஆனால் இங்கே இக்கட்டான சூழ்நிலையில் என்னால் இப்போ சொல்லிட்டு போயிடுறேன் தாத்தான்னும் போது, காவேரி வந்து என்னோடய குழந்தைய வந்து வயிற்றுல சுமந்துன்னு இருக்கிறா தாத்தா, காவேரி மாசமாக இருக்கிறான்னும் போது அந்த இடத்துல தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஐயோ படுவா, இதை முன்னாடியே சொல்ல வேண்டியது தானடா, இவ்வளோ நேரம் மணிக்கணக்கில் இங்கே சண்டை போட்டுன்னு இருந்தியடா பாட்டிக்கிட்ட, இதை முன்னாடியே சொல்ல, ஐயோ நான் கொள்ளு தாத்தாவாயிட்டேன், நீ கொள்ளு பாட்டி ஆயிட்டடி, ஐயோ விஜய் நான் நான் கண்ட கனவெல்லாம் இன்றைக்கி நடந்துச்சுடா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், வாடா நம்ம போயிட்டு காவேரி இட்டுன்னு வரலான்னும் போது, வேண்டாம் தாத்தா, நான் வந்து என்னை எப்படி இருந்தாலும் அவங்க ஏற்றுப்பாங்க, ஏன்னா பாட்டி நான் இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிற வச்சு தான் அவங்க எங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்களே, இன்றைக்கி பணம் சொத்து சொகத்தை எல்லாத்தையும் நான் விட்டுட்டு போகிறேன், நான் இன்றைக்கி வெறுமையாக போகிறேன் தாத்தா, அவங்க என்னை எப்படி பார்த்துப்பாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க தாத்தா, என்னால் பணம் காசு எப்படி வேணால் சம்பாதிக்க முடியும் தாத்தா, ஆனால் காவேரி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது தாத்தா, நான் கிளம்புறேன்ட்டு அப்படியே எல்லாம் கையை பிடிச்சி இழுப்பாங்க. விஜய் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே அந்த காம்பவுண்ட் வழியாக போகும்போது பேக்ரவுண்டு சாங் வேறு போடுவாங்க. அதுவும் தாய் தகப்பன் இல்லாத பையனை வந்து இங்கே தாத்தா பாட்டி வ வளர்க்கும் போது எவ்வளோ வலிகளும் எவ்வளோ வேதனையும் இருக்கும். அந்த இடத்துல பாட்டி அழுவோம், தாத்தா அழுவோம். விஜய் விஜய் வந்து அப்படியே வீட்டை விட்டு கிளம்புறாருங்க. லைக்.